வணக்கம் நண்பர்களே வெல்கம் டு லோன் ஆப் தமிழ் நான் உங்கள் விஸ்வநாதன் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா கமாண்ட் ரிப்ள தான் பார்க்க போகிறோம் ஸோ எனக்கு எதுக்கு பா நான் தான் கேள்வியே கேட்கலையே நான் ஏன் இந்த வீடியோ பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அப்படி இக்னோர் பண்ணாதீங்க ஃபைனான்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்கனாலே நிறையா இம்பார்ட்டண்டான விஷயங்கள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும் அதெல்லாம் நிறைய பேர் அனுபவித்து அதனுடைய கேள்விகளை நம்மக்கிட்ட கேட்டிருக்காங்க ஒருத்தருடைய அனுபவத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும் அதற்கான பதிலையும் உங்களால் தெரிஞ்சுக்க முடியும் அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம தினந்தோறும் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும் அண்ட் அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா நீங்கள் லோனை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்முடைய விடி தமிழ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன்னா வீடி தமிழில் நிறைய இன்ஃபர்மேஷன் உள்ள வீடியோஸ் அப்படின்றது நம்ம போட்டிருக்கோம் இங்கே பாருங்கள் லாஸ்ட்டாக கடனை வந்துட்டு கடன் சிக்கலேருந்து வெளியில் வரதுக்கான தீர்வு இருக்குது அப்படின்றது போட்டிருக்கோம் இன்னும் நிறையா விஷயங்கள் க்ரெடிட் கார்டு இஎம்ஐ பேமெண்ட் பண்ணுறது வாங்குறது ஈஸியாக வாங்குறது இஎம்ஐ ஆட்டோ டெபிட்டு இதனுடைய ரூல்ஸ் என்ன அப்படின்ற எல்லா நம்ம நிறைய வீடியோஸ் அப்படின்றது பயனுள்ளதெல்லாம் போட்டிருக்கோம் மறக்காமல் அதெல்லாம் போய் பார்க்கலைனா பார்த்துடுங்க உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் இருந்ததுன்னா கீழே கமெண்ட் சொல்லுங்கள் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றி நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ உருவாக்கிட்டோங்க அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்குறோம் இதில் நிறைய பேர் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனை பற்றி கேட்டிருக்காங்க அதுக்கான வீடியோ நம்ம உருவாக்கி இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கோம் நீங்கள் இந்த கேள்வி வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன் வீடியோ உருவாக்கி கீழே கொடுத்துருக்கேன் மறக்காமல் அதை போய் பாருங்கன்னு சொல்கிறேன் அதில் இருக்கக்கூடிய பதினோரு விஷயங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள் ஈஸியாக அந்த பிரச்சனை வெளியில் வந்துடலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அதை மட்டும் நீங்கள் வீடியோ போய் பாருங்கள் அப்படி சொன்னால் அந்த வீடியோ போய் பாருங்கள் ஈஸியாக உங்களுக்கு அதிலிருந்து வெளியில் வந்துட முடியும் அண்ட் அதே போல் வந்துட்டு வேறு ஏதாவது கேள்விகள் இதை பற்றி இருந்தாலும் நீங்கள் தாராளமாக கேட்கலாம் ஒரு தடவை போட்டால் ரெண்டாவது தடவை போட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி நினைக்காதீங்க இங்கே ஸ்டார்டிங்கில் வி பிரகாஷ் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருனா ஏழு நாள் அப்ளிகேஷன் ரீபேமெண்ட் எஸ் ஆர் நோ டெல்மி சார் ப்ளீஸ் டுடே அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது ஒரு அங்கீகரிக்கப்படாத அப்ளிகேஷன் அதில் ரீபேமெண்ட் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது அண்ட் அதே போல் அந்த மாதிரி அப்ளிகேஷனில் போய் எடுக்கணும் அப்படின்ற அவசியமும் கிடையாது தயவு செஞ்சு எடுக்காதீங்க ரீபேமெண்ட் பண்ணுன்ற அவசியமும் கிடையாது இதுக்காக தான் நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம் மறக்காமல் அதை போய் பாருங்கள் அண்டு கலைராஜு அப்படின்ற ராஜா அப்படின்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஃபன் ஃப்ளோ லோன் அப்ளிகேஷனை பற்றி வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க நம்ம சேனலில் ஆல்ரெடி அதை பற்றி வீடியோ போட்டுவிட்டேன் இது ஒரு ஏழு நாள் அப்ளிகேஷன் தான் ஸோ இந்த அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வரத்துக்கும் நம்ம ஆல்ரெடி வீடியோ உருவாக்கிட்டு அதை வந்து இந்த வீடியோ கீழே கொடுத்துருக்கோம் மறக்காம அதை போய் பாருங்கள் பிரதரோ சிஸ்டர் ஈஸியாக நீங்கள் இதில் இருந்து வெளியில் வந்துடலாம் பயப்படணும் அப்படின்ற அவசியம் கிடையாது ஆனந்த் அப்படின்றவர் என்ன கேட்டிருக்காருனா ப்ரோ ப்ளே ஸ்டோரில் நாங்களே ரிவ்யூ படிச்சிருக்கிறோம் ப்ரோ ஆப்பை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ரிவ்யூ போடுங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க அதுவும் நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன் நான் யூஸ் பண்ண அப்ளிகேஷனை ரிவ்யூஸையும் போடுறேன் ரெண்டாவது நிறைய பேர் இப்போ உங்களுக்கு வந்துட்டு அந்த ஓரளவுக்கு அந்த விஷயம் தெரியும் நீங்கள் போய் பார்த்துடுறீங்க ஓகே ஒன்றும் பிரச்சனை கிடையாது ஒரு சிலர் நிறையா வேலையில் இருப்பாங்க அந்த மாதிரி டைமில் ஒரு அப்ளிகேஷன் இதுதான் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்களால வந்து டிசைட் பண்ணி அதுக்குள்ளே போயிட முடியாது அதை பற்றி ஒரு பேஸிக்கான ஒரு விஷயமா தெரியணும் இவன் நல்லவனா கெட்டவனா இப்போ ஏழு நாள் அப்ளிகேஷனாக இல்லை ஏழு நாள் அப்ளிகேஷன் இல்லையா அதை வந்துட்டு அதையாவது தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ரிவ்யூஸ் அப்படின்றது வந்துட்டு நம்ம போட்டிருக்கோம் நம்ம மோஸ்ட்லி நீங்கள் நம்மளுடைய சேனல் வந்து வீடியோ தமிழில் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டுருக்கீங்கன்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கோம் நம்ம ஏன் இந்த அப்ளிகேஷன் ரிவ்யூஸ்க்குள்ளே வந்தோம் அப்படின்றது இது பயங்கர டிபேட்டுக்கு அப்புறம் தான் நம்ம இந்த ரிவ்யூஸே வந்து போட ஆரம்பித்தோம் நிறையா கேள்வி போ போ இது ஓட்டிக்கு மாதிரி வச்சு அதிலலாம் கேட்டு தான் இந்த வீடியோ அப்படின்றதே நம்ம போட்டுட்ருக்கோம் நான் எடுத்து அப்ளிகேஷன் ரிவ்யூஸையும் போட்டிருக்கிறேன் சஞ்சீவ் பார்த்தா பிரதர் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா அப்புறம் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷனில் லோன் எடுத்து ஒரு மூணு அப்ளிகேஷனில் எடுத்து ரெண்டு அப்ளிகேஷன் பார்த்திங்கன்னா எனக்கு நம்பர் நம்பரெல்லாம் வந்துட்டு ஷேர் பண்ணுறாங்க இது என்ன பிரதரை பண்ணுறது வேறு ஒரு அப்ளிகேஷன் வந்து இன்னொரு அப்ளிகேஷன் வந்துட்டு டிடிஎல் அதாவது நம்மளுடைய காண்டாக்ட் நம்பர் எல்லாம் வாங்கிடுவாங்களா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க இப்போ இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றதும் பார்த்திங்கன்னா மாதிரி தான் இவனுங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறையா இருக்குது பட் ரிஜிஸ்டர்ட் அப்ளிகேஷனில் அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் அப்படின்றதுலாம் வந்துட்டு கிடையாது ஏழு நாள் அப்ளிகேஷனில் தான் நீங்கள் லோன் எடுத்திருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கு கன்ஃபார்மாக தெரியுதுன்னா பயப்படாதீங்க படாதீங்க இந்த மாதிரி அப்ளிகேஷன்லேருந்து வெளியில் வர்றதுக்காக தான் நம்ம ஒரு வீடியோ ஒன்று மேக் பண்ணி அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே லிங்காக கொடுத்துருக்குறோம் அண்ட் அதே போல் முக்கியமானது என்னென்னா முதல்ல அந்த ஆப் உங்களுடைய மொபைலில் இருக்குன்னா அதை அன்இன்ஸ்டால் பண்ணுங்கள் அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு நீங்கள் அந்த வீடியோ போய் பாருங்கள் அந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற பதினோரு விஷயங்களை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள் அதுவே போதும் நீங்கள் வேறு எதுவுமே பண்ண தேவையில்ல மணி பிரதர் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா அண்ணா நானும் இந்த லோன் எடுத்திருக்கேன் உள்ளே போனேன் எனக்கு கொடுத்த அமௌண்ட் அப்படின்றது பத்தாயிரம் ஆனால் அவங்க எங்களிடம் கேட்ட அமௌண்ட் அப்படின்றது பத்தொம்பதாயிரம் கேட்குறாங்க அண்ணா இதற்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் அண்ணா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கீங்க ப்ளீஸ் ரிப்ளை பண்ணுங்கள் அப்படின்னு வந்துட்டு சொல்லியிருக்கீங்க ஆக்சுவலி ஒரே நிமிஷம் பிரதர் உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன் இங்கே இவர் கேட்டிருந்தாரு ப்ளே ஸ்டோர் ரிவ்யூ வந்துட்டு நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தார் ஆக்சுவலி நிறைய பேர் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் இருக்கு பார்த்திங்கன்னா இந்த ருபி ரீடி அப்படின்ற அப்ளிகேஷனை அதில் ரிவ்யூலே சொல்லியிருப்பாங்க இது ஒரு ஏழு நாள் சாரி வந்துட்டு ஏழு நாள்ன்ற மாதிரிங்க இந்த அப்ளிகேஷனில் வட்டி தாறு இருக்கு இருக்குது சரியான வட்டி போடுறாங்க அப்படின்றத வந்துட்டு இதில் ரிவ்யூவில் சொல்லியிருப்பாங்க நிறைய பேர் அதில் முக்கியமான பாயிண்ட் அவுட்டை பார்க்காம வந்துட்டு என்ன செய்கிறாங்கன்னா அந்த மாதிரி அப்ளிகேஷனில் போய் எடுத்துடுறாங்க ஸோ இதுவும் ஒரு வகையில் நிறைய பேருக்கு உதவும் இந்த ரிவ்யூ அப்படின்றது ஸோ இதில் இவர் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு அதில் போயிருந்தாருனா நான் இந்த வீடியோவில் தெளிவாக சொல்லியிருப்பேன் இது வந்துட்டு வட்டி தாறுமாறாக போடுற அப்ளிகேஷன் ஏன் எப்படி இவ்வளோ இத்தனை வருஷமாக இருக்கிறாங்க ரிஜிஸ்டர்னு சொல்கிறாங்க இவங்க எப்படி இவ்வளோ வட்டி வாங்குறாங்க அப்படின்றத தெளிவாக அந்த வீடியோவிலையே நான் சொல்லியிருப்பேன் ஓகே பிரதர் அதாவது உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பாங்க முன்கூட்டியே வந்திருக்கும் இது போல் நீங்கள் லோன் அமௌண்ட்னால் ரீபேமெண்ட் இவ்வளோ கட்டணும் அப்படின்றது வந்துச்சா இல்லை உங்களுக்கு அது வராமல் வந்துச்சா அப்படின்றது தெரில ஆனால் காமிச்சிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த அப்ளிகேஷன் வந்துட்டு கிட்டத்தட்ட எத்தனை இயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இந்த அப்ளிகேஷன் இருக்குது மணி மிந்த்ரா ஐடி சொல்யூஷன் ப்ரைவேட் லிமிடெட் தான் எங்களுடைய அஃபிஷியல் பவர்டு பே அவங்க தான் இதை வந்துட்டு கொடுக்குறாங்க இதுக்கான இது இந்த அப்ளிகேஷன் டையப் இருக்குது நிறையா விஷயங்கள் இருக்குது நீங்கள் இப்படி போய் சிங்கிள் ஸ்டாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னாலே இதுலேயே உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிடும் இதில் எக்கச்சக்கமான பேர் என்ன போட்டிருப்பாங்கன்னா வட்டி அதிகம் புவர் மெயின்டெனன்ஸ் அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி இதில் போட்டிருக்காங்க அப்படியே கீழே போக போக உங்களுக்கு வட்டி அதிகம் அப்படின்றத நிறையா போட்டிருப்பாங்க நிறைய பேர் வந்து போட்டிருப்பாங்க இதில் நான் பார்க்கக்குள்ளலாம் இங்கே பாருங்க இதெல்லாம் ஆனுவல் த்ரீ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க இங்கே பாருங்கள் இந்த மாதிரி வட்டி அதிகம் இதிலே மென்ஷன் பண்ணியிருக்காங்க ஆனால் இப்போ வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஏன் என்னன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரியல வட்டி இவ்வளோ வச்சுக்கிட்டு எப்படின்றது ஒன்றும் புரியல சரி ஓகே எனிவே நீங்கள் ஒருவேளை எல்லாம் காமிச்சு எல்லாம் தெரிஞ்சுதான் உள்ளே போயிருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் ஒன்றும் பண்ண முடியாது இல்லை தெரியாமல் எனக்கு பண்ணிவிட்டாங்க அந்த ஏழு நாள் அப்ளிகேஷன் மாதிரி பண்ணிட்டாங்க முதல்ல காமிச்சது ஒரு அமௌண்ட் இப்போ காமிக்கிறது வேறு அமௌண்ட் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு அது வாய்ப்பில்லை பட் இருந்தாலும் அந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்து கொடுக்கலாம் எனக்கு ஃபஸ்ட்டு காமிக்க இவ்வளோ கம்மியாக காமிச்சுட்டு இப்போ அதிகமாக காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேயும் உங்களுக்கு பதினாலு நாளோ இருபத்தெட்டு நாளோ தான் டைம் அப்படின்றது கொடுப்பான் அப்படி இல்லைனா நீங்கள் வேவர் கேட்டு இதை பேமெண்ட் பண்ணி கிளியர் பண்ணுறது பெட்டர் அவ்வளோ தான் எதுக்கும் உங்களுடைய சிவிலை போய் செக் பண்ணி பாருங்கள் அதில் எவ்வளோ அமௌண்ட் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத கீழே மறக்காமல் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள் நான் ஃபர்தராக வேறு என்ன இதுக்கு பண்ணலாம் அப்படின்றத சொல்கிறேன் என்றும் உங்கள் மனதில் அப்படின்றவர் என்ன சொல்லியிருக்காருன்னா அண்ணா லோன் ஒன் ஒன் டூ அதாவது வந்து நூற்றி பன்னெண்டு ஆப் வந்துட்டு சொல்லுங்கண்ணா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்காரு ஆக்சுவலி நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராமில் கேட்டிருந்தீங்க நான் அங்கேயே ரிப்ளை கொடுத்துட்டேன் நான் பட் இருந்தாலும் இது இன்னும் நிறைய பேருக்கு ரீச் ஆகலைங்களா அதனால் வந்துட்டு இதுலேயும் சொல்கிறேன் இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முழுக்க முழுக்க இது ஒரு ஏழு நாள் அப்ளிகேஷன் தான் ஸோ இது ப்ளே ஸ்டோரில் இல்லைன்னு நினைக்கிறேன் ஃபர்தராக நாங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொன்னேன் இந்த ஒன் ஒன் டூ அப்படின்ற அப்ளிகேஷன் யார் அப்படின்றத சொல்லியிருந்தேன் நான் அதில் ஸோ இதில் நம்ம போய் பார்க்கக்குள்ள இதில் லிங்க் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க எப்படி அன்பிலீவபுள் தான் இதெல்லாமே இவ்வளோ ஷார்ட் டைமில் எப்படி இவங்கெல்லாம் இவ்வளோ தூரம் வராங்க அப்படின்றது தான் தெரியல டவுன்லோட்லாம் நிறையா வருது இந்த அப்ளிகேஷன் டவுன்லோடு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும் ஓகே பாருங்கள் போட்டிருக்காங்க பாருங்கள் கலெக்ஷன் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த யூடியூப் ஃபோ போஸ்ட்டு இந்த ஃபோட்டோலாம் ஆன்லைனில் வந்துட்டு இது பண்ணுறாங்க ஹேக்கிங் கான்டாக்ட்டு இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பட் இவங்க இதுலேயே வந்துட்டு கைண்ட் ஆஃப் அராஸ்டிங் சச் இதை ஃபீட்பேக் இதை வந்து ஃபீட்பேக்காக கொடுங்க வி ஆர் சாரி எக்ஸ்பீரியன்ஸ் அப்படின்ற மாதிரி இதுலேயும் வந்து கமாண்ட் அப்படின்றதெல்லாம் பண்ணியிருக்காங்க அவங்களுடைய தரப்புலேருந்து இருந்து கமாண்ட் அப்படின்றது வந்துருக்குது ஒரு சில இடங்களில் வெரி பேட் எக்ஸ்பீரியன்ஸு ஸோ பணம் வந்துட்டு இன்னும் இதுவாகலை பணம் வரலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க ஒன் ஒன் டூ வெரி ஃபாஸ்ட் பட் ஐ டோன்ட் திங்க் எயிட் லோன் தராமல் ரிவ்யூவிலே வச்சுருக்கிறாங்க அப்படின்றத வந்துட்டு இதில் சொல்லியிருக்காங்க சில இடங்களில் இது வந்துட்டு சிக்ஸ் டேஸ் அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க எனக்கு பெருசாக லோன் அப்படின்றது கொடுக்கல சில இடங்களில் இது வந்து ஏழு நாள் அப்ளிகேஷன் மாதிரி செயல்படுது அப்படின்ற மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்காங்க இது அப்ளிகேஷன் இதை பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு சிங்கிள் ஸ்டார் ரிவியூஸ் ஸ்டார் ரிவியூஸ் பார்த்தாலே தெரிஞ்சிடும் கீழே போக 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 நமக்கு சிங்கிள் லைன் அப்படின்றது வருதுனாலே மேக்ஸிமம் இதுலேயே நமக்கு கன்ஃபர்மேஷன் அப்படின்றது கிடைச்சிடும் சிங்கிள் லைன்னாலே ஓகே இதில் ஏதோ பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றத வந்து நம்ம ஈஸியாக வந்து தெரிஞ்சுக்கலாம் அந்த வகையில் இது ஷஃபுலாகி வருது ஒரு சில இடங்களில் ரிவ்யூ அப்படின்றது ஃபைவ் ஸ்டாருக்கு நிறைய ரிவ்யூஸ் அப்படின்றது வந்து போட்டிருக்கிறாங்க எக்கச்சக்கமான ரிவ்யூஸ் அப்படின்றது இதில் வந்திருக்குது அவங்களுடைய தரப்புலேருந்து ரிப்ளை அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்குறாங்க அப்ளிகேஷன் லான்ச்சிங் டைம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜூன் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செப்டம்பர் ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது இந்த ஒரு கம்பெனி அப்படின்றதே வந்துட்டு இதுல போட்டு வச்சிருக்கிறாங்க உள்ள போய் பார்த்தா நிறைய கார்ட்டூன் இமேஜஸ் அப்படின்றதும் வந்துட்டு இருக்கு இந்த டொமைன் செக் பண்ணா ஒரு இயர் அப்படின்றத வந்துட்டு இதுல காமிக்குது ஆனால் இதில் ஷஃபுலாய் கம்ப்ளைண்ட் அப்படின்றது வந்துட்டு நிறையா வந்துருக்குதுங்க ஷஃபல் கம்ப்ளைண்ட் அப்படின்னு இன்னொரு தடவை வந்துட்டு நம்ம இது பண்ணி பார்ப்போம் இப்போ இவங்களுடைய வெப்சைட் அப்படின்றத நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் இந்த அவங்களுடைய ஒரிஜினல் போட்டாலும் அதுவும் ஒன் இயர் டூ டுவெண்ட்டி சிக்ஸ் டேஸ் அப்படின்றத வந்துட்டு கொடுத்து வச்சுருக்கிறாங்க ஓகே இதுதான் பிரதர் இந்த ரிவ்யூ தான் அதில் வந்துட்டு இருக்குது ஓகே அடுத்தது வந்துட்டு நக்குல் அப்படின்றவர் பதிமூணாயிரம் ரூபாய்க்கு பதினஞ்சாயிரம் வட்டி கேட்குறாங்க அப்படின்றது வந்துட்டு சொல்லியிருக்காங்க அதாவது கிரெடிட் டொண்டி கிரெடிடோ டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன் நான் இந்த ஒரு வீடியோவிலே நான் சொல்லியிருப்பேன் இவங்க யார் என்ன எப்படியா மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்லியிருப்பேன் ஜஸ்ட் அந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள் பிரதர் அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படியே வந்துட்டு ஜஸ்ட்டு பாருங்கள் அதில் சொல்லியிருப்பேன் அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணுங்கள் ஸோ அதுக்குள்ளே வீடியோ முன்னே போய் பாருங்கள் அந்த வீடியோவை நான் பார்த்த வரைக்கும் இந்த தகவலை இந்த ஒரு அப்ளிகேஷனில் இருக்குது உங்களுக்கு யாருக்காவது இதில் அனுபவம் இருக்கா அப்படின்றத கீழே மறக்காமல் சொல்லுங்கள் அண்ட் இங்கே பார்த்தாலும் நமக்கு வந்துட்டு அதனுடைய மெயில் ஐடி அஃபிஷியல் மெயில் ஐடி அப்படின்ற மாதிரி ஒரு சில விஷயங்களை கொடுத்துருக்காங்க மறக்காமல் நீங்கள் இதனுடைய ரிவ்யூ பார்த்து உங்களுக்கு ஏதேனும் ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத மென்ஷன் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள் இல்லை உங்களுக்கு ஏதேனும் அனுபவம் இருந்தாலும் அதையும் கீழே மறக்காமல் வந்துட்டு கமெண்ட் அப்படின்றத பண்ணுங்கள் சில விஷயங்கள் போக போக தான் நமக்கு தெரியும் ஏன்னா இதில் ரிப்ளை அப்படின்றது வந்துட்டு கொடுத்துருக்காங்க அதனால் சில யோசிக்க வேண்டியதாக இருக்குது கேமரா லிங்க்கு ஓகே பேட் ஆடை டீனா ஐயோ இவங்க ஹிந்தியில் வந்து போட்டிருக்காங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் அப்படின்றது இருக்குது சில இடங்களில் முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துட்டு ப்ராசஸிங் சார்ஜஸ் அப்படின்றது ப்ராசஸிங் சார்ஜஸ் டென் பர்சன்டேஜ் டென்யூர் யூர் டென் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் அப்படின்றது வந்து போட்டு வீட்டில் போக போக ஒரு சில விஷயங்கள் வட்டி ஹையராக இருக்கிறது இதெல்லாம் வந்து போட்டிருக்காங்க சரி ஓகே எனிவே நம்ம அடுத்தது இதை பத்தி தனியாக ஒரு வீடியோ ஜாதா அப்படின்றவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ப்ரோ ஹை கேஷ் அப்படின்ற ஹை காஸ் அப்படின்ற ஒரு லோன் அப்ளிகேஷனில் லோன் வாங்கி கட்டிட்டேன் பட் எனக்கு அவங்க கால் பண்ணிட்டு பர்சனல் டீட்டெயிலை ரிமூவ் பண்ணணும் சொல்றாங்க என்ன பண்றது அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க இது ஒரு ஏழு நாள் அப்ளிகேஷன் உங்களுக்கு ஏழு நாள் தான் டெலிவரி அப்படின்றது கொடுத்துருக்குறாங்கன்னா நம்ம இதுக்காகவே ஒரு வீடியோ உருவாக்கி அதை வந்துட்டு இந்த வீடியோ கீழே நம்ம லிங்காக கொடுத்துருக்குறோம் மறக்காமல் அந்த வீடியோ போய் பாருங்கள் அதில் இருக்கக்கூடிய பதினோரு விஷயங்கள் ஃபாலோ பண்ணுங்கள் அதுவே போதும் பர்சனல் டீட்டெயில் அப்படின்றது எந்தவித ஆப்பும் வந்துட்டு ஃபோன் பண்ணியெல்லாம் கேட்க மாட்டாங்க நீங்கள் ரிஜிஸ்டர்லாம் எடுத்துருந்தீங்கன்னா மேக்ஸிமம் டவுட்டாக தான் இருக்குது நீங்கள் கன்ஃபார்ம் உங்களுக்கு ஏழு நாள் டைம் கொடுத்துருக்காங்க உங்களுடைய அனுமதி இல்லாமல் பணம் போட்டிருக்காங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் அந்த அப்ளிகேஷன் ஸோ நம்ம சொன்ன வீடியோ போய் பாருங்கள் அதில் இருக்கக்கூடிய பதினோரு விஷயங்கள் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் அதுவே போதும் ஜனா ரவி பிரதர் சிஸ்டர் நீங்கள் என்ன சொல்லியிருக்கிறீங்கன்னா நாளைக்கு என்னுடைய டியூ டேட்டு என்னுடைய பழைய மொபைல் மிஸ் ஆகிடுச்சு ஸோ புது மொபைலை எடுத்து ருபி ரீடி ஆப்பை என்ன ருபி ஆப்பை இன்ஸ்டால் பண்ணால் அது என்னுடைய புது மொபைலை இன்ஸ்டால் ஆக மாட்டாங்கிறது சொல்லுது இது என்ன பண்ணுறது ப்ரோ இது ஏதாவது ஒரு வழி சொல்லு இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கீங்க ஆக்சுவலி ருபி ரீடி அப்படின்றது இந்த அப்ளிகேஷன் அவங்க வெப்சைட் மூலிமா பேமெண்ட் பண்ண முடியாது அதில் அந்த ஆப்ஷன் அப்படின்றது அவங்க கொடுக்கல இல்லைன்னா இந்த ரோபோட் இருக்குதுங்களா இந்த ரோபோட்டில் சேட் ஆப்ஷன் இருக்கும் இதில் நீங்கள் போய்ட்டு வந்துட்டு நீங்கள் ஹவு டு ரீபே அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் ஓகேங்களா அதில் கொடுத்து நீங்கள் ஏன்னா அந்த நம்பர்லாம் ஃபர்தராக கேட்கும் அது கொடுத்து நீங்கள் பண்ணீங்கனாலே இப்போ அந்த வெப்சைட் மூலிமா போய் ட்ரை பண்ணி பாருங்கள் அதில் நீங்கள் வந்துட்டு பண்ணலாம் இல்லை அதிலே சேட் ஆப்ஷன் உங்களுக்கு இதிலே கொடுத்துருப்பாங்க மொபைல்லையும் இருக்கும் ஆப் இன்ஸ்டால் பண்ண முடியலன்றீங்க அதில் போய் நீங்கள் மெயில் ஐடி மூலிமா மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன் இருக்குது இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஆனால் அதுக்காகனு கட்டாமனாக விட்டுறாதீங்க வட்டி அப்படின்றது நிஜமாக இதில் அதிகமாக இருக்குது இதே ஸ்டார்டிங் ஃப்ரம் இருபத்தெட்டு பர்சன்டேஜ்னு சொல்லியிருக்காங்க சரி ஓகே அப்படிங்க அப்பா அஞ்சுலேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ப்ராசஸிங் ஃபீஸாக சரி ஓகே இந்த மாதிரி நீங்கள் அதில் ட்ரை பண்ணி பாருங்கள் பிரதர் அப்படி நீங்கள் பேமெண்ட் பண்ணலாம் ஸோ டைம் எடுத்துக்காதீங்க நீங்கள் மெயில் பண்ணுங்கள் அவங்க லிங்க் கூட பே லிங்க் கூட அனுப்புவாங்க அஃபிஷியல் லிங்க்கில் மட்டும் நீங்கள் வந்துட்டு வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேமெண்ட் அப்படின்றது பண்ணுங்க டேரெக்டாக நீங்கள் அவங்க அனுப்புகிறாங்க அப்படின்றதுக்காகலாம் வந்துட்டு பேமெண்ட் அப்படின்றத பண்ணிடாதீங்க மேற்கொண்டு வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் மெயில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் மெயில் தான் மெயில் மூலிமா நீங்கள் அப்ரோச் பண்ணீங்கன்னா கம்பல்சரி அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க இல்லைன்னா அந்த சாட் மூலிமா நீங்கள் போய் பண்ணுங்கள் பிரதர்